அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அவள் பெயர். கதை ஆசிரியர் கார்த்திக் கிருபாகரன். கதைப்பதிவு பிப்ரவரி 27, 2021. காதல் மிக அழகானது. அதிலும் அரியா பருவத்தில் வரும் காதல் மிகவும் அழகானது. இன்றைய சிறுகதை மூலம் நாம் பள்ளிக்கூட இனிய நினைவு ஞாபகங்களை நாம் நினைவு கூறலாம். நாம் இன்றைய காதல் சிறுகதைக்கு செல்வோம். ஒரு ஆணின் மொத்த காதலையும் முதல் காதலி பெற்றுக்கொள்கிறாள். ஆனால் சிலருக்கு அந்த காதல் சக்சஸ் ஆனதில்லை. பலர் தன் காதலை காதலிக்கிட்ட சொல்லாமலே ஒருதலை காதலாகவே வாழ்ந்திருக்காங்க. அப்படியான ஒரு காதல் பயணம்தான். யாரோ யாரையோ பெயர் சொல்லி அழைக்கும் போது அவதான் நம்மளை கூப்பிடுறா அப்படின்னு நினைச்சு திரும்பி பார்த்த அனுபவம் அவனுக்கு இருக்கு. படிக்கிற புத்தகத்திலேயோ கடையிலேயோ வேறு எங்கேயோ காதலோட பெயரை பார்த்தா அவனுக்கு மனசுல ஒரு சின்ன சந்தோஷம். இப்படி ஒரு சுகமான அனுபவம் எல்லாருக்குமே இருக்கு. 19 கிட்ஸ் ஒரு தலை காதல், சுகமான காதல். அப்பா அவன் 9ஆம் வகுப்பு புது ஸ்கூல் சேர்ந்தான். அப்பதான் அவனுடைய காதல் பயணமும் தொடங்குச்சு. அப்ப அவ 6வது படிச்சா. முதன் முதலா அவ ஸ்கூலுக்கு போற ஆட்டோவில தான் பார்த்தேன். அன்னைக்கு ஆட்டோவுக்கு புது வரவா பொண்ணு வந்தா. ஏற்கனவே ஆட்டோவில 12 பேர், இதுல இன்னொரு ஆள் வேற அப்படின்னு கடுகடுப்பாகவே இருந்தான். அந்த ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்கூல் ட்ரிப்ல இவன் தான் பெரிய பையன். மத்தவங்க எல்லாம் குழந்தைகள், அதாவது 4வது 5வது படிக்கிறவங்க தான். அந்த பொண்ணு ஆட்டோவில் வரப்ப எல்லாம் சிடுசிடுன்னு இருப்பாள். அவளை பார்த்தாலே பிடிக்காது. ஆட்டோவில் உட்காரக்கூட முடியல. அதனால வேற ஆட்டோவில் போறேன் அப்படின்னு அவ அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தாள். அவன் அம்மாவும் சரிப்பா வேற ஆட்டோவை மாத்தி விடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் புதுசா வந்த அந்த பொண்ணு அவன் கூட ஆட்டோவில் ஸ்கூலுக்கு போறப்ப வர்றப்ப பக்கத்துல உட்கார்ந்தாலும் பேசினாலும் இவனுக்கு பிடிக்கிறதில்ல. முகத்தை காட்டி கூட பேச மாட்டேன், கோபப்பட்டு தலையை திருப்பிக்குவான். அப்படி ஒரு நாள் அந்த பொண்ணு இவன் பக்கத்துல உட்கார்ந்தா. இவனை பார்த்து சிரிச்சா. அப்பா உடனே கோபப்பட்டு ப அப்படின்னு சொல்லி மூஞ்சிய திருப்பிட்டான். உடனே அந்த பொண்ணு முகமே வாடி போச்சு. ஸ்கூல் வந்ததும் இறங்க போறப்ப அவன் அவள் முகத்தை பார்த்தான். ஏன் என்னை வெறுக்கிறீங்க? நான் அப்படி உங்களை என்ன பண்ணுனேன்? அவனுக்கு கேட்ட மாதிரி இருந்தது அவளோட பிஞ்சு முகம். எதுவும் பேசாமல் கிளாஸுக்கு போனான். ஏன் இவ்வளவு வெறுப்பா நடந்துக்கிறேன்? அவளை ஏன் எனக்கு பிடிக்கல? அவ அப்படி எனக்கு என்ன பண்ணா? இப்படின்னு அன்னைக்கு முழுசும் அவன் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தான். சாயந்தரம் ஸ்கூல் முடிஞ்சு ஆட்டோல ஏற வந்தான். அப்ப அந்த பொண்ணும் வந்தா. அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்டு அவகிட்ட பேசலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி ஆட்டோவில அவ பக்கத்துல உட்கார்ந்தான். அவகிட்ட பேசலாம்னு அவளை பார்த்தேன். ஆனால் அவ திரும்பி கூட பார்க்கல. என்னடா இவ திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா, கொழுப்பு அதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசாம இருந்தான். அடுத்த நாளும் பேசலாம்னு நினைச்சு அவ பக்கத்திலே உட்கார்ந்தான். ஆனா அவ இவனை கண்டுக்க கூட இல்லை. அன்னைக்கு சாயந்தரம் நல்ல மழை. ஸ்கூல் விட்டும் யாரும் கிளாஸை விட்டு வெளியில் வரல. வெளியே அவ்வளோ பெரிய கனமழை. கொஞ்ச நேரத்துல மழையோடு வேகம் குறைந்தது.
எல்லாம் கிளாஸ் விட்டு கிளம்பினாங்க. ஸ்கூலுக்கு வெளியே ஆட்டோ ரெடியா இருந்துச்சு. எல்லா குழந்தைகளும் வந்துட்டாங்க. மழை மறுபடியும் வேகம் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது. எல்லோரும் வந்துட்டாங்க. இந்த கார்த்தி பயல மட்டும் காணோன்னு கோபப்பட்டார் ஆட்டோ டிரைவர். மழை அதிகமா வரும்னு ஆட்டோ ரெண்டு பக்கமும் கவர் போட்டு மூடிவிட்டு ஆட்டோவை கிளப்பினார் டிரைவர். இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க அண்ணே, கார்த்தி வந்துருவாரு அப்படின்னு அந்த பொண்ணு ஆட்டோ டிரைவர் கிட்ட சொன்னா. அதே மாதிரி வேகமாக ஓடி வந்து ஆட்டோல ஏறினான் கார்த்தி. ஏண்டா லேட்டு, மழை இப்போ அதிகமாயிடுச்சு பாரு, சீக்கிரம் வந்திருந்தா நனையாமல விட்டு போயிருக்கலாம்னு திட்டிக்கிட்டே இரண்டு பக்கமும் கவர்ல மூடி வண்டியை எடுத்தார் ஆட்டோ டிரைவர். கார்த்தி எதுவும் பேசாமல் உட்கார்ந்தான். அவன் பக்கத்துல அவ உட்கார்ந்திருந்தாள். ஆனால் இவனுக்கு நினைப்பு வேற எங்கேயோ இருந்தது. அந்த பொண்ணு இவனை பார்த்து ஏங்க லேட்டுன்னு கேட்டா. டக்குன்னு திரும்பி அவளை பார்த்தான். என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் கூட கிளாஸ்ல பேசிக்கிட்டு நின்னுட்டேன் அப்படின்னு பதில் சொன்னான். சிரிச்சுக்கிட்டே திரும்பினா அந்த பொண்ணு. அவ பேசின குரல் இவனுக்கு என்னமோ பண்ணுச்சு. ஆட்டோல மத்தவங்க எல்லாம் பக்கத்துல ஏதோ பேசி சிரிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனா இவனுக்கு மறுபடியும் இவகிட்ட பேசணும்னு தோணுச்சு. அவனை திரும்பி பார்த்து, என் பேரு கார்த்தி, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டான். அவ சிரிச்சுக்கிட்டே, இத்தனை நாளா வரீங்க, என் பேர் தெரியாதா அப்படின்னு கேட்டா. இவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அமைதியாக இருந்தான். அவ மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே, என் பேரு சிவசுந்தரின்னு சொன்னான். இவனும் சிரிச்சுக்கிட்டே பேச ஆரம்பித்தான். வெளியில மழை நின்னது. ஒவ்வொருத்தரா ஸ்டாப் வரவும் எல்லாரும் இறங்குனாங்க. ஆனால் நேரம் போறது கூட தெரியாம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்தாங்க. அவ அவனை பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சா. இவனும் கண்டுக்கல. நீங்க பேச்சு போட்டியில பேசுறப்ப நான் கேட்டிருக்கேன்னு அவ சொன்னா. உடனே இவனும் தன்னை பத்தி பெருசா பில்டப் கொடுத்துக்கிட்டு வந்தான். அவ வீட்டுக்கு முன்னாடி ஆட்டோ நின்னது. சரி நான் போயிட்டு வரேன், நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லிவிட்டு இறங்கி போனான். ஆனா இவனுக்கு மனசு இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் பேசி இருக்கலாம்னு தோணுச்சு. அடுத்த நாள் எப்படா வரும், அவகிட்ட என்ன பேசலாம்னு மனசுக்குள்ள ப்ரீபேர் பண்ண ஆரம்பிச்சான். தினமும் ஸ்கூலுக்கு போறப்ப வர்றப்ப அவ கூட பேசிக்கிட்டே போவான். கிளாஸ் இன்டர்வல் டைம்ல அவ கிளாஸ் பக்கம் போய் சுத்துவான். அவனுக்கு இது என்னன்னு அர்த்தம் தெரியல. ஆனா இது ஒரு புது சந்தோஷமாக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவ வீட்டு பக்கம் போவான். அந்த நேரம் அவ வெளியே வந்து நிக்கிறப்ப சைக்கிள்ல கையை விட்டு ஓட்டுவான். அந்த அறியாத வயசுலையும் பல அலும்பு பண்ண ஆரம்பிச்சான். பல நேரங்களில் ரொம்ப ஜாலியாக அவகிட்ட பேசி அவளை கிண்டல் பண்ணுவான். அவளும் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பேசுவான். வேற ஆட்டோவில் போறியான்னு அம்மா கேட்டப்ப, வேணாம்மா, எனக்கு இதுல ஸ்கூலு போகதான் பிடிச்சிருக்கு சந்தோஷமாக பதில் சொன்னான். ஆட்டோவில் வரப்ப அவ கூட பேசுறதும், ஸ்கூல் கலர் ட்ரெஸ் போட்டு வர்றப்ப அவளும் இவனும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தா அப்பா அவளுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கறதுமா இருந்தான். ஒரு நாள் சாயந்தரம் வரப்ப அவ கழுத்துல ஐடி கார்டு தொங்குறத பார்த்தான். வழக்கமா ஸ்கூல் முடிஞ்சதும் ஐடி கார்டை கழட்டி பேக்ல வச்சு விடுவா. ஆனா இன்னைக்கு மறந்துட்டா போலன்னு இவன் நினைச்சுக்கிட்டான். அவ பக்கத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டே வந்தான். அப்பா அவளுக்கே தெரியாம அவள் கழுத்தில் இருந்த ஐடி கார்டை உருவி அதை வேகமாக பாக்கெட்டில் போட்டுக்கிட்டான். வெறும் டோப்பு மட்டும்தான் அவ கழுத்துல தொங்குச்சு. அவ வீட்டு வர இறங்கி போனான். கடைசியில் ஸ்டாப். இவன் வீடு வந்ததும் வீட்டுக்கு போய் பேக்க வச்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் அவர் ஐடி கார்டை எடுத்து பார்த்தான். அந்த ஐடி போட்டோவை பார்த்த உடனே அவனுக்கு சிரிப்பா வந்தது. மனசுக்குள்ள இனம் புரியாத ஏதோ சந்தோஷம். அவ போட்டோவெல்லாம் எவ்வளோ அழகா இருந்தா. அவ பிறந்த நாள் எப்போ, அவ வீட்டு டெலிபோன் நம்பர்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் அவனுக்கு ஒரு ஆச்சரியம். என்னன்னா அவ உண்மையான பேரு வேற. ஒரே ஷாக்கா இருந்தது. அப்போ உண்மையான பேரு வேற, அப்புறம் ஏன் நம்ம கிட்ட பேரை மாத்தி சொன்னா அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. அப்புறம் தான் அவனுக்கு புரிஞ்சது, அவ உண்மையான பேரை சொன்னா எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்கன்னு பேரை மாத்தி எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தோணுச்சு. ஆனா அது ஒரு சாமி பேரு, அதை சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்க கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவகிட்ட இதை பத்தி கேட்க வேணாம்னு முடிவு பண்ணினான். ஆனா அந்த பேரை பார்த்தா அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. அடுத்த நாள் இருந்து அவ ஸ்கூலுக்கு ஆட்டோ வரல. ஏன்னு அவனுக்கு தெரியல. ஆட்டோ டிரைவர் கிட்ட கேட்டான். எனக்கு தெரியலடா தம்பி, நாளையில இருந்து வரமாட்டா அப்படின்னு அவ அப்பா எனக்கு சொன்னாரு அப்படின்னு ஆட்டோ டிரைவர் சொன்னாரு. அவ வீட்டு பக்கத்துல இருக்க சின்ன பையன்கிட்ட போய் கேட்டான், அவன் ஏன் வரல அப்படின்னு. இல்லைன்னா அந்த அக்கா ஐடி கார்டு தொலைச்சு போச்சு, அதுக்காக அழுதாங்க, அவங்க அப்பாவும் அடிச்சுட்டாங்க, அப்புறம் அந்த அக்காவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, அதான் வரல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே ஐயையோ நம்மளால அவ அடி வாங்கியிருக்காளேன்னு அவனுக்கு மனசுக்குள்ள பீலாச்சு. அப்புறம் ஸ்கூல் இறுதி தேர்வு தொடங்குச்சு. அந்த நேரத்துல அவளை பார்த்தான். ஆனா போய் பேசல. அவளும் இவன் கிட்ட பேசல. எக்ஸாம் முடிஞ்சதுமே மாச லீவு விட்டுட்டாங்க. சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவ வீட்டு பக்கம் போய் சுத்துவான். ஆனா அவளை பார்க்கவே முடியல. மறுபடியும் ஜூன் மாசம் ஸ்கூல் திறந்தது. ஆனா அப்பா அந்த ஸ்கூல்ல அவளை பார்க்கவே இல்லை. அவங்க வீட்லயும் யாரும் இல்லை. வேறு எங்க குடி போயிட்டாங்கன்னு பக்கத்து வீட்டு பையன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டான். இனம் புரியாத கவலை, அவகிட்ட பேச முடியலன்னு, அவளை பார்க்காம இருக்க முடியலன்னு வருத்தம். இந்த பீலிங்கு பெயர் என்னன்னு கூட அவனுக்கு அப்ப தெரியல. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்ப அவ ஐடி கார்டை எடுத்து பார்த்தான். கண் கலங்குச்சு. ஆனாலும் இப்பவும் அவ பேரை பார்த்து அவனுக்கு சிரிப்பு வந்தது. ஆனா அது சாமி பேரு, சிரிக்க கூடாது. காதல் மிகவும் அழகானது. இந்த சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.